Harry Potter and the Deathly Hallows Chapter 11 Part 1 The Bribe. Lake ஃபுல்லாக இருக்கிற இன்ஃபெரி கிட்டேருந்து க்ரீச்சர்னால ஈஸியாக எஸ்கேப் ஆக முடிஞ்சிருக்குன்னா கண்டிப்பாக இந்த மண்டங்கஸ் ஃப்ளெச்சரை ஃபியூ ஹார்ஸ்லேயே கேப்சர் பண்ணி கூட்டிகிட்டு வந்துரும்னு ஹாரிக்கு ரொம்பவே கான்ஃபிடென்ட் இருந்ததா. ஸோ அந்த வீட்டுக்குள்ளே அவன் இந்த பக்கமும் அந்த பக்கமும் ரொம்ப ஈகராக நடந்துகிட்டே இருப்பானா. ஆனால் அன்றைக்கி மார்னிங் ஃபுல்லாக க்ரீச்சர் திரும்ப வரவே வராது. அன்றைக்கி மதியமும் ஆயிரும் வராது, நைட்டும் ஆயிரும் வராது. ஹாரிக்கு நம்பிக்கையே போயிடும். அவன் ரொம்ப ஆங்ஷியஸாக ஃபீல் பண்ணுவான். அங்கே சாப்பிட்றதுக்கும் இவங்களுக்கு ஒரு கெட்டு போன ப்ரெட்டு தான் இருக்குமா. ஹெர்மாயினி என்னென்னமோ ட்ரை பண்ணும், அதை டிரான்ஸ்ஃபிகர் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணும். ஆனால் அதில் எந்த ஒரு யூஸும் இல்லை, அது அப்படியே தான் இருக்கும். க்ரீச்சர் அடுத்த நாளும் வராது. இவங்க இங்கே வந்த மூணாவது நாள் மார்னிங் வந்துடும், அப்பவும் ஆளை காணோம். ஆனால் அன்னைக்கு அங்கே ரெண்டு க்ளோக் போட்ட ஆட்கள் அந்த ஸ்கொயர் இருக்கும்ல, கிரிமால்டு பிளேஸ்க்கு வெளியில் அந்த ஸ்கொயர் இருக்கும்ல, அங்கே நின்று இந்த கிரிமால்டு பிளேஸ் வீடு இருக்கிற இடத்தைய டைரக்ஷனை பார்த்துட்டே இருப்பாங்களா. ஆனால் அவங்களுக்கு தான் இந்த வீடு இருக்கிறது கண்ணுக்கே தெரியாதுல்ல. நைட் ஆயிரும், ஆனாலும் அவங்க அங்கேயே தான் நின்றுட்டு இருப்பாங்க. ரான், ஹாரி, ஹெர்மாயினி இவங்க மூணு பேரும் லிவிங் ரூமோட விண்டோல இருந்து அவங்கள பார்த்துட்டு இருப்பாங்களா. கண்டிப்பாக அவங்க டெத் ஈட்டர்ஸாக தான் இருப்பாங்க அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பான். அவங்களுக்கு நம்ம இங்கே இருக்கோம்னு தெரியுமா அப்படின்னு அவன் கேட்டுட்டு இருப்பானா. எனக்கு அப்படி தோணலை அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லும். ஆனால் அது முகம்லாம் பார்க்குறதுக்கு அது ரொம்ப பயந்து போயிருக்கிற மாதிரி தான் இருக்கும். இல்லைன்னா அவங்க ஸ்னேப்பை தானே இங்கே நம்மளை தேடி அனுப்பிச்சி வச்சுருப்பாங்க அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிகிட்டு இருக்கோம். ஏன்னா இப்போ இவங்க இங்கே தான் இருக்காங்கன்னு அவங்களுக்கு தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அவங்க ஸ்னேப்பை தானே இந்த வீட்டுக்கு அனுப்பிச்சி வச்சுருப்பாங்க. அவர் இங்கே ஆல்ரெடி வந்து மூடி போட்டிருக்க அந்த கர்ஸ் அவரோட நாக்கையும் அந்த மாதிரி டை பண்ணியிருக்கும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு ரான் கேட்டுட்ருப்பானா. அப்படி தான் இருக்கும்னு நினைக்கிறேன், இல்லைனா கண்டிப்பாக அவர் இவங்ககிட்ட சொல்லியிருப்பார்ல இந்த வீட்டுக்குள்ளே எப்படி வரணும்னு அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கோம். நம்ம கண்டிப்பாக இந்த வீட்டுக்கு வருவோன்ற நம்பிக்கையில தான் அவங்க அங்கே நின்றுட்டு இருக்காங்க. ஹாரிக்கு தான் இந்த வீடு சொந்தம்னு அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. அவங்களுக்கு எப்படி அது தெரியும் அப்படின்னு ஹாரி கேட்பானா. விசார்டிங் வில்ஸ் எல்லாத்தையுமே மினிஸ்ட்ரி எக்ஸாமைன் பண்ணுவாங்க, சிரியஸ் உனக்கு தான் இந்த வீடை எழுதி வச்சிருக்காருன்னு அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கோம். டெத் ஈட்டர்ஸ் வேற இப்படி இவங்க வீட்டுக்கு வெளில நின்றுட்டே இருக்கிறது இவங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்குமா. கிரிமால்டு பிளேஸ்க்கு இவங்க இப்போ இங்கே வந்த போது ஆர்த்தர் அங்கிள் கிட்ட இருந்து பேட்ரோனஸில் செய்தி வரும்ல, அதுக்கப்புறம் எந்த ஒரு மெசேஜுமே இங்கே அவங்களுக்கு வந்திருக்கவே வந்திருக்காது. இவங்க கிட்ட இருந்தும் யாருக்கும் போயிருக்காது. ஏன்னா போக முடியாதுல்ல, எந்த ஒரு வழியும் அதுக்கு இல்லை. ஸோ இவங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி எரிச்சலாக ஆக ஆரம்பிச்சிடும், ரெஸ்ட்லெஸ்ஸாக அவங்க ஃபீல் பண்ணிகிட்டு இருப்பாங்க. இந்த ரான் வேற சும்மா சும்மா அந்த டெலிமினேட்டரை வச்சு விளையாடிக்கிட்டே இருப்பான். அந்த ஒரு அனாயிங் ஹேபிட்டை வேற அவன் டெவலப் பண்ணி வச்சுருப்பானா. இது முக்கியமாக ஹெர்மாயினியை ரொம்ப இரிட்டேட் பண்ணிட்டு இருந்துச்சு. ஏன்னா ஃபுல்லும் அது உட்காந்து the Tales of Beedle the Bard book இருக்குல்ல, டம்பிள்டோர் ஹெர்மாயினிக்காக விட்டுட்டு போன புக்கு, அதை தான் உட்காந்து ரீட் பண்ணிகிட்டே இருக்குமா. இவன் சும்மா சும்மா அந்த லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணி இப்படியே பண்ணிகிட்டே இருப்பானா. ஸோ ஹெர்மாயினி அது ரொம்ப இரிட்டேட் பண்ணிகிட்டு இருந்துச்சு. தயவு செஞ்சு ஸ்டாப் பண்ணுறியா அப்படின்னு ஹெர்மாயினி க்ரீச்சர் வராமல் இருக்கிற அந்த தேர்டு டே ஈவினிங் இருக்கும்ல, அப்போது சரியாக கத்திரும். ஏன்னா ட்ராயிங் ரூமில் இருக்கிற லைட்டை ஃபுல்லும் ரான் அமர்த்தி விட்டுருவான். சாரி சாரி நான் தெரியாமல் பண்ணிட்டேன், நான் பண்ணுறேன்னே எனக்கு தெரில அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப அந்த டெலிமினேட்டரை யூஸ் பண்ணி லைட்டை வர வச்சுட்ருப்பான். உன்னை பிஸியாக வச்சுக்க எதையாவது போய் யூஸ்ஃபுல்லாக பண்ண வேண்டியதானே அப்படின்னு ஹெர்மாயினி கத்திட்டு இருக்குமா. எப்படி இப்படி சின்ன குழந்தைங்க ரீட் பண்ணுற ஸ்டோரிஸை ரீட் பண்ணிட்டா அப்படின்னு ரான் கேட்பானா. டம்பிள்டோர் எனக்காக இந்த புக்கை விட்டுட்டு போயிருக்காரு ரான் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்கும் போதே, அதே மாதிரி தான் அவர் எனக்கு இந்த டெலிமினேட்டரையும் விட்டுட்டு போயிருக்காரு, ஸோ இதை நான் யூஸ் பண்ண தானே செய்யணும் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ஹாரினால ரானும் ஹெர்மாயினியும் இப்படி சண்டை போட்டுகிட்டே கத்திட்டு இருக்கிறத அவனால் அங்கே உட்காந்து கேட்க முடியல. ஸோ அவன் அந்த ரூமை விட்டு வெளியில் வந்து கீழே கிச்சனை பார்த்து நடக்க ஆரம்பிச்சிருவானா. அவன் அந்த ரூமை விட்டு வெளியில் போகிறத கூட அவங்க நோட்டீஸ் பண்ணியிருக்க மாட்டாங்க. அந்த அளவுக்கு உட்காந்து மாற்றி மாற்றி கத்திக்கிட்டே இருப்பாங்க. அவன் அடிக்கடி கீழே கிச்சனை போய் விசிட் பண்ணிகிட்டே இருப்பான். ஏன்னா க்ரீச்சர் எப்போ வேணாலும் திரும்ப ரீஅப்பியர் ஆகும் அப்படின்ற ஒரு நம்பிக்கையில் அவன் போய் போய் செக் பண்ணிகிட்டே இருப்பானா. அப்படி அவன் அந்த படிக்கட்டுலேருந்து கீழே இறங்கி போயிட்டு இருக்கும்போது வெளியில் ஃப்ரண்ட் டோரில் ஒரு டேப் பண்ணுற சத்தம் கேட்டுட்ருக்கும். தென் அந்த மெட்டாலிக் அந்த கிளிக் கிளிக்குன்னு சத்தம் கேட்கும்ல, அது இவனுக்கு கேட்டுட்ருக்குமா. அந்த செயின் வந்து மூவ் ஆகுற சத்தம் இவனுக்கு கேட்டுட்ருக்கும். ஹாரி உடம்புல இருக்கிற எல்லா நரமும் பயங்கரமாக ஆடுற மாதிரி அவனுக்கு ஃபீல் ஆகும். அவனோட மந்திரக்கோலை வேகமாக அவன் பாக்கெட்லேருந்து வெளியில் எடுத்துகிட்டு அந்த படிக்கட்டில் பாதி மறைஞ்சு நின்றுட்டுருப்பான். டோர் ஓப்பன் ஆயிருமா. வெளியில் ஸ்ட்ரீட் லைட்டில் இருக்கிற வெளிச்சத்தெல்லாம் ஹாரினால் பார்க்க முடிஞ்சுது. க்ளோக் போட்டிருக்க யாரோ ஒருத்தவங்க உள்ளுக்குள்ளே வந்துட்டு டோரை க்ளோஸ் பண்ணுவாங்களா. நான் க்ளோக்கு க்ளோக்குன்னு மென்ஷன் பண்ணிகிட்டே இருப்பேன். இந்த புக்லேயே நம்ம பல இடத்துல பார்த்துருப்போம். இவங்க எல்லாருமே க்ளோக் தான் போடுவாங்க. பட் மூவிஸில் இவங்க எல்லாருமே மகிழ் ட்ரெஸ்ஸில் இருக்கிற மாதிரி தான் காமிச்சிருப்பாங்க. பட் புக்கு இப்போ பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும், மகிழ் வேர்ல்டில் வந்தால் மட்டும்தான் இவங்க மகிழ் ட்ரெஸ் போடுவாங்க. மித்த நேரம் ஃபுல்லாக இந்த மாதிரி மாயாஜால உலகத்தில் போடுற இந்த மாதிரி க்ளோக்ஸு, ட்ரெஸ் ரோப்ஸ் அதுதான் போடுவாங்க. உங்களுக்கு க்ளோக் எப்படி இருக்கும்னு டவுட் இருந்துச்சுன்னா இப்போ ஒரு பிக்சர் ஆட் பண்ணியிருக்கேன் இந்த வீடியோவில், பார்த்துக்கோங்க. இப்படி தான் இருக்கும். இவங்க வந்து யூனிஃபார்ம் போட்டிருக்கும் போது, ஹாக்வர்ட்ஸ் யூனிஃபார்ம் போட்டிருக்கும் போது அந்த பிளாக் கலர் க்ளோக் போட்டிருப்பாங்க, ரோப்ஸ் மாதிரி போட்டிருப்பாங்கள்ல, அது வந்து அவங்க யூனிஃபார்ம் போடும்போது மட்டும்தான் இவங்க போட்டிருக்க மாதிரி காமிச்சிருப்பாங்க. பட் எல்லா நேரமே இவங்க மோஸ்ட்லி க்ளோக்கில் தான் இருப்பாங்க. ஹாக்வர்ட்ஸை விட்டு வெளியில் வந்தால் மட்டும்தான் மகிழ் ட்ரெஸ்லாம் போட்டுப்பாங்க. ஸோ அந்த க்ளோக் போட்டிருக்க யாரோ ஒருத்தவங்க உள்ளுக்குள்ளே வந்துட்டு டோரை க்ளோஸ் பண்ணுவாங்களா. அவர் இப்போது அவரோட காலை அந்த ஒரு அடி எடுத்து அந்த வீட்டில் முன்னாடி வைக்கும்போது மூடியோட வாய்ஸ் கேட்கும். செவரஸ் ஸ்னேப் அப்படின்னு அந்த வாய்ஸ் கேட்குமா. தென் இவங்க மூணு பேரும் வந்தபோது டம்பிள்டோரோட அந்த டஸ்ட் ஃபிகர் ரைஸ் ஆகி பறந்து வேகமாக அவங்கள பார்த்து வந்துச்சுல, அதே மாதிரியே இப்போவும் நடக்குமா. சரி ஸ்பீடாக அவ்வளோ ஃபாஸ்ட்டாக அந்த டஸ்ட் ஃபிகர் அங்கே வந்திருக்கிற ஆள் முன்னாடி பறந்து வேகமாக போகுமா. உங்களை கொன்னது நான் கிடையாது ஆல்பஸ் அப்படின்னு ஒரு குவைட்டான வாய்ஸ் அங்கேருந்து வரும். அந்த ஜிங்ஸ் அப்படியே பிரேக் ஆயிரும். அந்த டஸ்ட் ஃபிகர் அப்படியே எக்ஸ்ப்ளோட் ஆயிரும். அந்த டஸ்ட் ஃபிகர் வெடிச்சனால ஃபுல்லாக அங்கே தூசியாக ஆகி அது ஒரு மாதிரி புகை மண்டலமாக ஆகுமா. அதனால அங்கே யார் வந்திருக்கான்னு ஹாரினால சுத்தமாக பார்க்கவே முடியல.
அசையாதீங்க அப்படின்னு ஹாரி அவனோட மந்திரக்கோலை நல்லா நீட்டிட்டு பயங்கரமாக கத்துவானா. அங்கே சிரியஸோட அம்மாவோட போர்ட்ரேட் இருக்குன்ற விஷயத்தையே ஹாரி மறந்துட்டான். அவங்க அங்கே காற்று கத்துன்னு கத்த ஆரம்பிச்சிருவாங்க. மட்பிளட்ஸு, அசிங்கம் பிடிச்சவங்க, கேவலம் பிடிச்சவங்க அப்படி இப்படின்னு பயங்கரமாக அவங்க கத்திட்டு இருப்பாங்க. ரானும் ஹெர்மானியும் சத்தத்தை கேட்டு வேகமாக கீழே ஓடி வந்துட்டு இருக்குங்களா. அதுங்களும் இப்போ வேகமாக வந்து ஹாரி கூட ஜாயின் பண்ணி அவங்களோட மந்திரக்கோலை நல்லா உயர்த்திடுவாங்க. அங்கே இருக்கிற அந்த ஃபிகரை பார்த்து எதுவும் பண்ணிடாதீங்க, நான் தான் ரீமஸ் அப்படின்னு அங்கேருந்து வாய்ஸ் வருமா. ஓ thank goodness அப்படின்னு ஹெர்மாயினி வீக்காக சொல்லிட்டு சிரியஸோட அம்மாவோட போர்ட்ரேட்டை பார்த்து வேவ் பண்ணுமா. அந்த கர்டைன்ஸ் அப்படியே அவங்களோட போர்ட்ரேட்டை க்ளோஸ் பண்ணிடும். அங்கே அப்படியே அமைதி நிலவும். ராணும் அவனோட மந்திரக்கோலை கீழே இறக்கிடுவான். ஆனால் ஹாரி இறக்க மாட்டான். முன்னாடி வந்து உங்கள் முகத்தை காமிங்க அப்படின்னு ஹாரி கத்துவானா. லூபின் லைட்டாக முன்னாடி நடந்து வருவார். அங்கே எரியிற லேம்ப் வெளிச்சத்தில் அவரோட முகம் தெரியுமா, ரெண்டு கையும் தூக்கி வச்சிருப்பாரு. சரண்டர் அப்படின்ற மாதிரி ரெண்டு கையும் தூக்கி வச்சிருப்பாரா. நான் தான் Remus John Lupin, werewolf, sometimes என்னை மூனினும் கூப்பிடுவாங்க. மரோடர்ஸ் மேப்போட 4 கிரியேட்டர்ஸில் நானும் ஒருத்தவன். நிம்ஃபடோராவை கல்யாணம் பண்ணியிருக்கேன். அவங்கள டாங்ஸுன்னு கூப்பிடுவாங்க. அண்ட் பேட்ரோனஸ் உனக்கு எப்படி போடணும்னு சொல்லி கொடுத்தது நான் தான். அண்ட் உன்னோட ஃபார்ம் ஸ்டாக் அப்படின்னு லூபின் சொல்லுவாரா. ஓகே அப்படின்னு ஹாரி சொல்லிட்டு அவனோட மந்திரக்கோலை கீழே இறக்குவான். பட் நான் உங்களை செக் பண்ணணும் தானே அப்படின்னு அவன் சொல்லிட்டு இருப்பான். உன்னோட ex defence against the dark arts டீச்சரா நீ இப்போது செக் பண்ண தான் நான் ரொம்பவே சப்போர்ட் பண்ணுறேன். பட் ரான் அண்ட் ஹெர்மாயினி உங்களோட டிஃபென்சஸை நீங்கள் இவ்வளோ சீக்கிரமாலாம் லோவர் பண்ணக்கூடாது அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரு. அவங்க 3 பேரும் இப்போ அந்த ஸ்டெப்ஸ்லேருந்து நல்லா கீழே ஓடி வருவாங்களா. ரீமஸ் லூப்பின் நல்லா திக்காக இருக்கிற பிளாக் கலர் ட்ராவலிங் க்ளோக் போட்டிருப்பாரு. அவர் பார்க்கவே ரொம்ப டயர்டாக ரொம்ப எக்ஸாஸ்ட் ஆகி இருக்கிற மாதிரி இருப்பார். ஆனால் இவங்களை பார்த்த உடனே அவர் ரொம்ப சந்தோஷமாக நிம்மதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவரோட முகத்துலேயே அது தெரியும். அப்போது செவரஸ் இங்கே வரல போல அப்படின்னு அவர் கேட்பாரா? இல்லை அப்படின்னு ஹாரி சொல்லுவான். அங்கே என்ன நடந்துட்டுருக்கு, எல்லாரும் ஓகேவா இருக்காங்களா அப்படின்னு ஹாரி கேட்பானா. எஸ், ஆனால் எல்லாரையுமே கண்காணிச்சிட்ருக்காங்க, வெளியில் கூட கப்புள் ஆஃப் டெத் ஈட்டர்ஸ் நின்றுட்டுருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஆமாம் எங்களுக்கும் தெரியும் அப்படின்னு ஹாரி சொல்லிகிட்ருப்பான். அதுக்காக இந்த டோருக்கு வெளியில் இருக்கிற டாப் ஸ்டெப்ஸில் தான் நான் ப்ரிசைஸாக அப்பரேட் ஆகி வந்து நிற்கிற மாதிரி இருந்தது. அப்படின்னா தான் அவங்களால என்னை பார்க்க முடியாது. அவங்களுக்கு நீங்கள் இங்கே இருக்கீங்கன்னு தெரியல, இல்லைன்னா இந்நேரத்துக்கு அங்கே வெளியில் நிறையா பேர் இருந்திருப்பாங்க. உனக்கு கனெக்ஷன் இருக்கிற எல்லா இடத்துலையுமே இப்போ டெத் ஈட்டர்ஸ் நிற்கிறாங்க ஹாரி. சரி ஃபஸ்ட்டு நம்ம கீழே போவோம், உங்ககிட்ட நான் நிறைய விஷயங்கள் சொல்லணும், அண்ட் நீங்கள் பரோலேருந்து கிளம்புனக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு எனக்கு தெரியணும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ அவங்க 4 பேருமே கீழே கிச்சனுக்கு போயிடுவாங்க. ஹெர்மாயினி அங்கே போன உடனே ஃபயர் பிளேஸை பார்த்து அதோட மந்திரக்கோலை வேவ் பண்ணுமா. அந்த ஃபயர் பிளேஸ்லாம் நல்லா ஃபயர் எரிய ஆரம்பிச்சிடும். இப்போ அங்கே நல்லா அந்த கிச்சனே நல்லா காசியாக இருக்கும். லூபின் அவரோட ட்ராவலிங் க்ளோக்லேருந்து ஃபியூ பட்டர் பீர்ஸ் எடுத்து வெளியில் வச்சுட்டு அவங்க 4 பேருமே இப்போ அந்த டேபிளில் உட்காருவாங்க. இங்கே 3 நாளைக்கு முன்னாடியே வந்திருக்க வேண்டியது, ஆனால் என்னை ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிற டெத் ஈட்டர்கிட்டேருந்து தப்பிக்கிறதே எனக்கு பெரிய பாடாக இருந்தது. ஸோ நீங்கள் வெட்டிங்லேருந்து டைரெக்டாக இங்கே வந்துட்டீங்களா அப்படின்னு அவர் கேட்பாரா? இல்லை, நாங்கள் டோட்டன்ஹாம் கோர்ட் ரோடுக்கு தான் ஃபஸ்ட்டு போனோம். அங்கே இருக்கிற கஃபேல கப்புள் ஆஃப் the theatres கிட்டேருந்து தப்பிச்சு இங்கே வந்தோம் அப்படின்னு ஹாரி சொல்லுவான். லூப்பின் பட்டர் பீரை குடிச்சிட்டு இருக்கும் போதே அவர் அப்படியே ஒரு மாதிரி தொண்டையிலலாம் அடைச்சிடும், வெளியில் துப்பிடுவார். என்னது அப்படின்னு அவர் ஷாக் ஆகி கேட்பாரா? அங்கே நடந்த எல்லா விஷயத்தையுமே ஹாரி அவர்கிட்ட எக்ஸ்பிளைன் பண்ணுவானா. லூப்பின் ரொம்ப அப்படியே ஆடி போய் உட்காந்துருப்பாரு.
பட் அவங்க எப்படி உங்களை அவ்வளோ சீக்கிரம் கண்டுபிடிச்சாங்க? அப்பரேட் பண்ணுறவங்களெல்லாம் ட்ராக் பண்ணுறது இம்பாசிபிள், அன்லஸ் நீங்கள் அப்பரேட் பண்ணும்போது அவங்களோட கையை பிடிச்சிங்கன்னா. ஹாரி மேலே ஸ்டில் அந்த ட்ரேஸ் இருக்குமோன்னு நாங்கள் நினச்சோம் அப்படின்னு ஹெர்மானி சொல்லுமா. இம்பாசிபிள் அப்படின்னு லூப்பின் சொல்லுவாரா. ஹாரிக்கு இப்போ தான் நிம்மதியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் அப்படியே சப்போஸ் ஹாரி மேலே அந்த ட்ரேஸ் இருந்தாலும் அவங்களுக்கு கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும்ல இந்நேரத்துக்கு ஹாரி இங்கே தான் இருக்கான்னு. பட் அவங்க எப்படி டோட்டன்ஹாம் கோர்ட் ரோடில் தான் நீ இருக்கன்னு கரெக்டாக ட்ராக் பண்ணாங்க? இது ரொம்ப தப்பாக இருக்குது, ரொம்பவே தப்பாக இருக்குது அப்படின்னு அவர் சொல்லிகிட்ருப்பாரு. அவர் இப்போது பார்க்குறதுக்கு ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
நாங்கள் அங்கேருந்து கிளம்புனக்கப்புறம் என்ன நடந்துச்சுன்னு சொல்லுங்கள். ரானோட அப்பா கிட்டேருந்து ஃபேமிலி சேஃபாக இருக்குன்னு செய்தி வந்ததுக்கப்புறம் வேறு எதுவுமே எங்களுக்கு தெரியாது அப்படின்னு ஹாரி கேட்பானா. வெல், கிங்ஸ்லி நம்மளை எப்படியோ காப்பாற்றிட்டாரு அப்படின்னு லூப்புன்னு சொல்லுவார். அவர் கொடுத்த வார்னிங்னால தான் வெட்டிங் கெஸ்ட்லாம் டக்கு டக்குன்னு டிசப்பரேட் பண்ண முடிஞ்சுது. அங்கே வந்தது டெத் ஈட்டர்ஸா இல்லை மினிஸ்ட்ரி பீப்புளா அப்படின்னு ஹெர்மானி கேட்குமா. எல்லாரும் சேர்ந்து தான், பட் மோஸ்ட்லி இப்போ அவங்க எல்லாரோட பர்பஸும் ஒரே மாதிரி தான் இருக்குது அப்படின்னு லூப்புன்னு சொல்லுவார். கிட்டத்தட்ட 12 பேர்கிட்ட அன்றைக்கி அங்கே வந்தாங்க. ஆனால் நீ அங்கே தான் இருக்கன்னு அவங்க யாருக்குமே தெரியல ஹாரி அப்படின்னு அவர் சொல்லிகிட்ருப்பாரு. ஆர்த்தருக்கு ஒரு ரூமர் வந்திருக்கு, ஸ்கிரிம்மஜோரை கொலை பண்ணுறதுக்கு முன்னாடி நீ எங்கே இருக்கன்னு கேட்டு அவரை பயங்கரமாக டார்ச்சர் பண்ணியிருக்காங்க. ஆனால் அவர் நீ இருக்கிற இடத்த காட்டி கொடுக்கல அப்படின்னு லூப்புன்னு சொல்லுவார். ஏன்னா அவர் காட்டி கொடுத்துருந்தா ஹாரி அந்த வெட்டிங்கில் தான் அங்கே பரோவில் தான் இருந்திருக்கான்னு அந்த டெத் ஈட்டர்ஸ்க்கெலாம் தெரிஞ்சிருக்கும் இல்லையா. ஹாரி இதை கேட்ட உடனே அப்படியே ஷாக் ஆகி ரானையும் ஹெர்மானியும் பார்ப்பானா. அவங்களும் ரொம்ப ஷாக் ஆகி உட்காந்துருப்பாங்க. அவனுக்கு வந்து இப்போது ரொம்ப கிராட்டிடியூடாக ஃபீல் ஆகும் ஸ்கிரிமஜோர் மேலே. அவனுக்கு இது வரைக்கும் ஸ்கிரிமஜோரை பிடிச்சதே கிடையாது. பட் லூப்பின் இப்போ சொன்னது அந்த ரூமர் உண்மையாக இருந்தால் அந்த மனுஷனோட கடைசி செயல் கூட ஹாரியை ப்ரொடெக்ட் பண்ணுறதா தான் இருந்திருக்கு. டெத் ஈட்டர்ஸ் பரோவை டாப் டு பாட்டம் சர்ச் பண்ணாங்க. அவங்க அந்த கவுனையும் பார்த்தாங்க. ஆனால் அது பக்கத்தில் போகிறதுக்கு அவங்களுக்கு விருப்பம் இல்லை. அண்ட் அங்கே இருந்தவங்க எல்லாருமே பல மணி நேரமாக இன்ட்ரோகேட் பண்ணிகிட்டே இருந்தாங்க. உன்னை பற்றின இன்ஃபர்மேஷனை தெரிஞ்சுக்க தான் ஹரி, பட் ஆர்டரில் இருந்தவங்களை தவிர நீ அங்கே தான் இருந்தன்ற விஷயம் தெரியாதுல. அவங்க கல்யாணத்துக்குள்ளே இப்படி நுழைஞ்ச மாதிரி ஆர்டர் கூட கனெக்ட் ஆகிருக்க எல்லா வீட்டுக்கும் ஃபோர்ஸ் பண்ணி போயிருக்காங்க. ஆனால் யாருமே இறக்கல அப்படின்னு அவர் வேகமாக சொல்லுவார். ஏன்னா அவங்க பயந்துருவாங்களே அதனால். பட் எல்லாருக்கிட்டேயும் அவங்க ரொம்ப மோசமாக தான் நடந்திருக்காங்க. டெடாலஸ் டிகிலோட வீட்டவே அவங்க எரிச்சிட்டாங்க. பட் உனக்கு தான் தெரியுமே அவர் அங்கே இல்லை அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரு. ஏன்னா நமக்கு தெரியும் இல்லையா, டெடாலஸ் டிகிள் டர்ஸ்லீஸ் ஃபேமிலி கூட இருக்கார், அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணிட்டு. டாங்ஸ் ஃபேமிலி மேலே அவங்க குருஷேட்டியஸ் கர்ஸ் யூஸ் பண்ணாங்க.
நீ அவங்கள விசிட் பண்ணக்கப்புறம் எங்கே போனன்றதை கண்டுபிடிக்கிறதுக்கு. பட் அவங்களுக்கு எதுவும் ஆகலை. ஆப்வியஸாக ஆனால் ரொம்ப பயந்து போய் நடுங்கி போய் தான் இருக்காங்க. பட் அதர்வைஸ் ஓகேவாக தான் இருக்காங்க. அந்த எல்லா ப்ரொடெக்டிவ் சார்ம்ஸையும் தாண்டி எப்படி அந்த டெத் ஈட்டர்ஸ்னால உள்ளே போக முடிஞ்சுது அப்படின்னு ஹாரி கேட்பான். நீ ஒரு விஷயத்தை இப்போ ரியலைஸ் பண்ணணும் ஹாரி, மினிஸ்ட்ரி இப்போ டெத் ஈட்டர்ஸ் பக்கம் தான் இருக்குது. அவங்கனால இப்போ ரொம்ப மோசமாக இருக்கிற ஸ்பெல்ஸை கூட யூஸ் பண்ண முடியும். அவங்களுக்கு இப்போ அந்த அளவுக்கு பவர் வந்துருச்சு. அவங்கள யாரும் அரெஸ்ட் பண்ண போகிறது கிடையாது. நம்ம போட்டு வச்சுருக்கிற எல்லா டிஃபென்சிவ் ஸ்பெல்லையும் எப்படியோ மேனேஜ் பண்ணி அவங்க உள்ளே வந்துடுறாங்க. அண்ட் ஒன்ஸ் அவங்க உள்ளே வந்த உடனே அவங்க வேலையை காமிக்க ஆரம்பிச்சிடுறாங்க அப்படின்னு லூப்பின் சொல்லிட்டு இருப்பாரா. ஹாரி எங்கே இருக்கான்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அவ்வளோ பேர் அவங்க டார்ச்சர் பண்ணுறாங்களே, அதுக்கு ஏதாவது எக்ஸ்கியூஸ் கொடுக்குறாங்களா இல்லையா அப்படின்னு ஹெர்மாயினி எரிச்சலாக கேட்டுட்ருக்குமா. வெல் அப்படின்னு லூப்பின் ஒரு மாதிரி தயங்கிட்டே சொல்லி அவரோட ட்ராவலிங் க்ளோக்குள்ளே வச்சுருந்த டெய்லி ப்ராஃபிட் பத்திரிக்கையை தயங்கிட்டே வெளியில் எடுத்து இந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஹாரி கிட்ட அவர் கொடுப்பாரா. என்னைக்கா இருந்தாலும் இது உனக்கு தெரிய வரதான் போகுது அப்படின்னு அவர் சொல்லுவாரா. ஹாரி அந்த பேப்பரை ஓப்பன் பண்ணி பார்ப்பான், விரித்து வச்சு பார்ப்பானா. அவனோட பெரிய ஃபோட்டோகிராஃப் அந்த ஃப்ரண்ட் பேஜில் ஃபுல்லாக ஃபில் ஆகிருக்கும். அதில் ஹெட்லைன் என்ன இருக்குன்னா, wanted for questioning about the death of Albus Dumbledore அப்படின்னு எழுதியிருக்கும். ரானு ஹெர்மாயினி அதை பார்த்த உடனே கோவத்தில் பயங்கரமாக கத்திடுவாங்க. ஹாரி எதுவுமே சொல்ல மாட்டான். அந்த நியூஸ் பேப்பர் அங்கேருந்து தள்ளி வச்சிருவான். அவனுக்கு அதுக்கு மேலே அதை ரீட் பண்ண சுத்தமாக விருப்பமே இல்லை. ஏன்னா அதில் என்ன எழுதியிருக்குன்னு ஹாரிக்கு நல்லாவே தெரியும். டம்பிள்டோர் இறந்து போன அன்னைக்கு அந்த மேலே டவரில் இருந்தவங்களை தவிர வேறு யாருக்குமே டம்பிள்டோர் எப்படி இறந்து போனாருன்னு தெரியாது. Which means Harry அந்த டெத் ஈட்டர், ஸ்னேப்பு, மால்ஃபாய் இவங்களெல்லாம் தவிர. இதில் அந்த ரீட்டா ஸ்கீட்டர் வேறு இந்த உலகத்துக்கே சொல்லி வச்சிருக்குல, டம்பிள்டோர் அங்கே மேலேருந்து கீழே விழுந்தபோது ஹாரி தான் அந்த இடத்துல இருந்து வெளியில் ஓடி வந்துட்டு இருந்தான்னு. I'm sorry Harry அப்படின்னு லூப்புன்னு சொல்லுவாரா. ஸோ டெத் ஈட்டர்ஸ் டெய்லி ப்ராஃபிட்டையும் கையில் எடுத்துட்டாங்களா அப்படின்னு ஹெர்மாயினி பயங்கர கோவமாக கேட்கும். லூப்பின் ஆமான்ற மாதிரி தலையாசைப்பார். ஸ்கிரிம்மஜோரோட மர்டரை எப்படி அஃபிஷியலாக அவங்க வெளியிட்டிருக்காங்கன்னா, அவர் வேலையிலேருந்து ரிசைன் பண்ணிட்டாரு, பியர்ஸ் திக்கனிஸ் அவரை ரீப்ளேஸ் பண்ணியிருக்காரு, அவ்வளோதான். பியர்ஸ் திக்கனிஸ் மேலே இம்பீரியஸ் கர்ஸ் போட்டிருக்காங்க அப்படின்னு லூப்பின் சொல்வார். உங்களுக்கு இப்போ இது கனெக்ட் ஆகும்னு நினைக்கிறேன். யாக்ஸ்லி ஃபர்ஸ்ட் சாப்டரில் வால்டமோட் கிட்ட சொல்லிட்டு இருப்பான்ல, நான் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு ரொம்ப நாளுக்கு அப்புறம் நிறையா எஃபோர்ட்லாம் போட்டு அந்த பியர்ஸ் திக்கனிஸ் மேலே இம்பீரியஸ் கர்ஸ் போட்டிருக்கேன் அப்படின்னு அவன் சொல்லியிருப்பான். மேஜிக்கல் லா என்ஃபோர்ஸ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டோட ஹெட்டாக இவர் இருக்கார். அண்டு மினிஸ்டர் கூட ரெகுலராக இவர் கான்டாக்டில் இருக்கார். அது மட்டும் இல்லாமல் அமைச்சரவையில் இருக்க மித்த டிபார்ட்மெண்ட்ஸோட ஹெட்டு கூடயுமே இவர் ரெகுலராக கான்டாக்டில் தான் இருப்பார், எல்லா ஹெட்ஸ் கூடயும் அப்படின்னு யாக்ஸ்லி வால்டோமோட் கிட்ட சொல்லியிருப்பான். இது உங்களுக்கு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன். அதனால தான் இவர் மேலே இம்பீரியஸ் கர்ஸ் போட்டால் அமைச்சரவையில் இருக்க மித்த எல்லாருமே ஈஸியாக இவங்க பக்கம் இழுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருப்பாங்க.
ஏன் வால்டமோட் அவனை அவனே மினிஸ்டர் ஃபார் மேஜிக்காக டிக்ளேர் பண்ணிக்க கூடாது அப்படின்னு ரான் கேட்பானா. லூப்பின் சிரிப்பார். அவனுக்கு அதை பண்ணணும்னு அவசியமே இல்லை ரான். உண்மையாகவே மினிஸ்டர் அவன் தான். ஆனால் மினிஸ்ட்ரியில் இருக்க டெஸ்க்குக்கு பின்னாடி அவன் உட்காரணும்னு அவனுக்கு அவசியமே இல்லை. அவனோட பப்பட் திக்கனீஸை அவனுக்கு ஏற்ற மாதிரி அவன் ஆட்டி படைச்சிட்டு இருக்கான். ஸோ மினிஸ்ட்ரியில் இருக்கிற பிஸ்னஸ் எல்லாம் திக்கனீஸ் டேக் கேர் பண்ணிப்பான். மினிஸ்ட்ரிக்கு வெளியில் இருக்கிற மித்த எல்லா விஷயத்தையுமே வால்டமோட் ஃப்ரீயாக இப்போ டேக் கேர் பண்ணிக்கிறான் அப்படின்னு லூப்பன் சொல்லிட்டு இருப்பாரு. நேச்சுரலி அங்கே இருக்கிற நிறையா பேருக்கு அங்கே கொஞ்சம் கொஞ்சம் என்ன நடக்குதுன்னு நல்லாவே தெரியுது. லாஸ்ட் ஃபியூ டேஸில் மினிஸ்ட்ரி பாலிசி எக்கச்சக்கமாக ட்ரமாட்டிக்காக சேஞ்ச் பண்ணியிருக்காங்க. இதுக்கு முன்னாடி வால்டமோட் தான் இருக்கானோ அப்படின்னு அமைதியாக எல்லாரும் பேசிக்கிறாங்க. ஆனால் இங்கே பாயிண்ட் என்னென்னா, அவங்க எல்லாருமே அமைதியாக தான் பேசுகிறாங்க. ஓப்பனாக யாருனாலையும் தைரியமாக பேச முடியல. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்னு எல்லாருமே பயப்படுறாங்க. வாயை திறந்து பேசுகிறதுக்கே எல்லாரும் ரொம்ப பயப்படுறாங்க. ஏன்னா அவங்க சப்போஸ் இந்த மாதிரி பேசி அடுத்து அவங்க ஃபேமிலிஸை தான் டார்கெட் பண்ணுவாங்கன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கு. வால்டமோட் கிளவரான கேம் விளையாடிட்டு இருக்கான். அவன் ஓப்பனாக வந்து நான் தான் மினிஸ்டருன்னு டிக்ளேர் பண்ணியிருந்தானா கண்டிப்பாக எல்லாருமே போராட்டம் பண்ணியிருப்பாங்க, மிகப்பெரிய புரட்சியே வெடிச்சிருக்கும். ஆனால் அவன் பின்னாடியே இருந்து இப்படி காய் நகர்த்துறதுனால அங்கே எல்லாருமே ரொம்ப கன்ஃபியூஸ்டாக இருக்காங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு தெரியாமல் எல்லாருமே பயத்தில் இருக்காங்க அப்படின்னு லூப்புன்னு சொல்லிட்டு இருப்பாரு. மினிஸ்ட்ரி பாலிசிஸ் எல்லாம் ட்ரமாட்டிக்காக சேஞ்ச் பண்ணியிருக்காங்கன்னு சொன்னீங்களே, எப்படி இந்த மாயாஜால உலகத்துக்கு வால்டமோட்டை பற்றி வார்னிங் கொடுக்காம என்னை பற்றி வார்னிங் கொடுத்துருக்காங்களே அந்த மாதிரி அப்படின்னு ஹாரி கேட்பான். அதுவும் இதில் ஒரு பகுதி தான் ஹாரி அப்படின்னு லூப்புன்னு சொல்வார். அண்ட் இதுதான் மிகப்பெரிய மாஸ்டர் ஸ்ட்ரோக். டம்பிள்டோர் இப்போ இறந்துட்டாரு. அண்ட் நீ த பாய் who lived, நீ மட்டும்தான் வால்டமோட்டுக்கு எதிராக இருக்கிற இந்த ரெசிஸ்டன்ஸ்க்கு ஒரு சிம்பல் மாதிரி இருக்க, ஒரு ஹோப் மாதிரி இருக்க எல்லாருக்கும். இவங்க எல்லாரோட பழைய ஹீரோவோட சாவில் உனக்கும் ஒரு கை இருக்குன்னு இந்த உலகத்துக்கிட்ட சஜஸ்ட் பண்ணால் கண்டிப்பாக உன்னை டிஃபெண்ட் பண்ணுறவங்களுக்கும் உன் மேலே பயம் அண்டு சந்தேகம் வரதானே செய்யும். அதை தான் வால்டமோட் கரெக்டாக செஞ்சுருக்கான் அப்படின்னு லூப்புன்னு சொல்லுவார். அதே சமயம் மினிஸ்ட்ரி இப்போது மகிள் பாண்ட்ஸ்க்கு எதிராக மூவ் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னு லூப்புன்னு சொல்லிட்டு டெய்லி ப்ராஃபிட்டை பாயிண்ட் பண்ணிட்டு இருப்பாரு. பேஜ் நம்பர் 2 பாருங்க அப்படின்னு. ஹெர்மாயினி வேகமாக அந்த பேஜ் நம்பர் 2 திருப்பிட்டு இருக்குமா. அதில் இருக்கிறத சத்தமாக வாய் விட்டு ரீட் பண்ணும். Muggle born register, ministry of magic அந்த சோ கால்டு மகிள் பாண்ட்ஸ்னால எப்படி மேஜிக்கல் சீக்ரெட்ஸ் எல்லாம் பொசஸ் பண்ண முடியுதுன்னு பெட்டராக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறதுக்காக சர்வே எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அண்ட் ரீசெண்டாக டிபார்ட்மெண்ட் ஆஃப் மிஸ்ட்ரிஸ் பண்ண ரிசர்ச்சில் மேஜிக்குன்றது பர்சன் டு பர்சனாக தான் பாஸ் ஆகும் அண்ட் விசார்ட்ஸ் ரீப்ரொடியூஸ் பண்ணான்றதை கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ எந்த ஒரு விசார்டிங் ஆன்செஸ்ட்ரியுமே இல்லாமல் இருக்கிற அந்த சோ கால்டு மகிள் பாண்ட்ஸ்னால எப்படி மேஜிக்கல் பவரை அப்டைன் பண்ண முடியுது? அதுக்கு ரெண்டே வழி தான் இருக்குது. ஒன்று, அவங்க மேஜிக்கை திருடுறாங்க. இன்னொன்று ஒன்று ஃபோர்ஸ் பண்ணி எடுக்கிறாங்க அப்படின்னு அதில் எழுதியிருக்குமா. அந்த ஹெர்மாயினி சத்தமாக ரீட் பண்ணிகிட்ருக்கோம். அந்த மாதிரி மேஜிக்கல் பவரெல்லாம் அப்டைன் பண்ணவங்களை மினிஸ்ட்ரி வேரோடு அழிக்கணும்னு டிட்டர்மைண்டாக இருக்காங்க.
ஸோ இதை ஒரு முடிவுக்கு கொண்டு வரணுன்றதுக்காக அந்த சோ கால்டு மகிள் பாண்ட்ஸ் எல்லாருமே நியூலி அப்பாயிண்ட் பண்ணப்பட்ட மகிள் பாண்ட் ரெஜிஸ்ட்ரேஷன் கமிஷன் முன்னாடி இன்டர்வியூக்காக அவங்க அவங்கள ப்ரெசென்ட் பண்ணிக்கணும் அப்படின்னு அதில் எழுதியிருக்குமா. எந்த மக்களும் இதை நடக்க விட மாட்டாங்க அப்படின்னு ரான் சொல்லுவானா. இது நடந்துட்டுருக்கு ரான் அப்படின்னு லூப்புன்னு சொல்லுவார். மகிள் பாண்ட்ஸ் எல்லாருமே ரவுண்ட் அப் பண்ணிட்டு இருக்காங்க. பட் எப்படி மேஜிக்கெல்லாம் திருட முடியும்? இதெல்லாம் மென்டல் தனமாக இருக்குது. மேஜிக்கெல்லாம் திருட முடியும்னா நம்ம மேஜிக்கல் கம்யூனிட்டியில் யாராவது ஸ்கியூப்ஸ் இருப்பாங்களா அப்படின்னு ரான் கேட்பான். எனக்கு தெரியுது ரான், ஆனால் மகிழ்பானாக இருக்கிறவங்க அவங்களுக்கு அட்லீஸ்ட் ஒரு க்ளோஸாக இருக்கிற விசார்டிங் ரிலேட்டிவ் இருக்காங்கன்னு ப்ரூவ் பண்ண முடியலன்னா கண்டிப்பாக மேஜிக்கல் பவரை அவங்க இல்லீகலாக தான் அப்டைன் பண்ணியிருப்பாங்கன்னு சொல்லி அவங்களுக்கு ரொம்ப கொடூரமான ரொம்ப ரொம்ப கொடுமையான பனிஷ்மெண்ட்லாம் கொடுப்பாங்க அப்படின்னு லூப்புன்னு சொல்லுவாரா. ரான் வேகமாக திரும்பி ஹெர்மானியை பார்ப்பான். இங்கே இருக்கிற எல்லா பியூர் பிளட்ஸும் ஹாஃப் பிளட்ஸும் சேர்ந்து மகிள் பாண்ட்ஸ் எல்லாருமே அவங்களோட பார்ட் ஆஃப் the family தான் அப்படின்னு ஸ்வேர் பண்ணா, சத்தியம் பண்ணால் எப்படி இருக்கும்? நான் ஹெர்மாயினி என்னோட கசின்னு சொல்லிடுறேன் எல்லாருக்கிட்டையும் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ஹெர்மாயினி ரானோட கையை நல்லா டைட்டாக பிடிச்சிக்கும். Thank you Ron, but நான் உன்னை அப்படிலாம் சொல்ல விட மாட்டேன் அப்படின்னு ஹெர்மாயினி சொல்லிட்டு இருக்குமா. உனக்கு வேறு வழியே இல்லை அப்படின்னு ரான் கோவமாக சொல்லிட்டு திரும்பவும் அவன் ஹெர்மாயினியோட கையை நல்லா டைட்டாக பிடிச்சிப்பான். இங்கே பாரு, என்னோட ஃபேமிலி ட்ரீ பற்றி நான் உனக்கு எல்லாமே டீச் பண்ணுறேன், அவங்க என்ன கொஷின் கேட்டாலும் உன்னால் ஆன்சர் பண்ணிட முடியும் அப்படின்னு ரான் சொல்லிட்டு இருப்பானா. ஹெர்மாயினி ஒரு மாதிரி நடுங்கிக்கிட்டே சிரிக்கும். இந்த நாட்டிலேயே the most wanted பர்சனான ஹாரி பாட்டர் கூட நம்ம ரன்னில் இருக்கோம் ரான். ஸோ இதெல்லாம் ஒரு முக்கியமான விஷயமே கிடையாது. சப்போஸ் நான் திரும்ப ஸ்கூலுக்கு போனால் இதை பற்றி யோசிக்கலாம், ஏன்னா அப்போது எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். ஆமாம், வால்டமோட் ஹாக்வர்ட்ஸ்க்கு என்ன பிளான் பண்ணியிருக்கான் அப்படின்னு ஹெர்மாயினி இப்போ லூப்பனை பார்த்து கேட்குமா. இந்த நாட்டில் இருக்க எல்லா யங் which and விசார்ட்ஸுக்குமே அட்டண்டன்ஸ் compulsory. நேற்று தான் அதை அனௌன்ஸ் பண்ணாங்க. இதுக்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் இருந்தது கிடையாது. பட் பிரிட்டனில் இருக்கிற எல்லா which and விசார்ட்ஸுமே ஹாக்வர்ட்ஸில் தான் படிச்சிருக்காங்க. ஆனால் அவங்களோட பேரண்ட்ஸ்க்கு அவங்கள ஸ்கூலுக்கு சென்ட் பண்ணாமல் வீட்லேயே வச்சு டீச் பண்ண அவங்களுக்கு ரைட்ஸ் இருக்குது. அண்ட் வேணும்னா அப்ராடில் இருக்கிற ஸ்கூல்ஸ்க்கும் அவங்கள சென்ட் பண்ணிக்கலாம். பட் இது இப்போ கம்பல்சரி ஆக்குனனால இந்த ஹோல் விசார்டிங் பாப்புலேஷனுமே யங் ஏஜ்லேருந்து வால்டமோட்டோட பார்வையில் தான் இருப்பாங்க. மகிழ் பாண்ட்ஸை தூக்கி எறிகிறதுக்கு இது ஒரு வழி. Because students எல்லாருமே அவங்களோட பிளட் ஸ்டேட்டஸை ப்ரொவைட் பண்ணணும். Which means ministry கிட்ட அவங்களுக்கு மாயாஜால பரம்பரை இருக்குன்னு ப்ரூவ் பண்ணாதான் ஸ்கூலை அட்டன் பண்ணுறதுக்கு அலோவ் பண்ணுவாங்க அப்படின்னு லூப்புன்னு சொல்லிட்டு இருப்பாரு. ஹாரிக்கு இதை கேட்ட உடனே அவ்வளோ கோவம் பற்றிக்கிட்டு வந்துட்டுருக்கும். இதெல்லாம் இதெல்லாம் அப்படின்னு அவன் வாய்க்குள்ளேயே முணங்குவானா, அவனால் பேசவே முடியாது சுத்தமாக. பட் லூப்பின் அமைதியாக சொல்லுவார், எனக்கு புரியுது ஹரி அப்படின்னு அவர் சொல்லிட்டு தென் அவர் கொஞ்சம் தயங்கிட்டே ஆர்டரில் இருக்கிறவங்க எல்லாரும் டம்பிள்டோர் உனக்கு ஒரு மிஷன் கொடுத்துட்டு போயிருக்காருன்ற இம்ப்ரெஷனில் இருக்காங்க அப்படின்னு அவர் சொல்லுவாரா. ஆமாம் அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. அண்ட் ரான் அண்ட் ஹெர்மாயினியும் அதில் இருக்காங்க, அண்ட் அவங்க ரெண்டு பேரும் என் கூட வராங்க அப்படின்னு ஹாரி சொல்லுவானா. அது என்ன மிஷன்னு உன்னால் என்கிட்ட சொல்ல முடியுமா ஹாரி அப்படின்னு லூப்பின் கேட்பாரா.
ஹாரி நிமிந்து ரொம்ப சீக்கிரத்திலேயே வயசாகி போயிருந்த லூபினோட ஃபேஸை பார்ப்பான். அவரோட முகத்தில் அவ்வளோ சுருக்கங்கள் இருக்கும், நிறையா வெள்ளை முடி வந்திருக்கும். இவர்கிட்ட ஹாரினால் உண்மையை சொல்லாமல் இருக்கவும் முடியல. இவர்கிட்ட உண்மையை சொன்னால் எவ்வளோ நல்லாயிருக்கும் அப்படின்ற மாதிரி தான் அவன் விருப்பப்படுவான். என்னால் முடியாது ரீமஸ், I'm sorry அப்படின்னு ஆனால் அவன் சொல்லிடுவான். டம்பிள்டோர் இதை பற்றி உங்ககிட்ட சொல்லலைன்னா என்னால் இதை சொல்ல முடியாது அப்படின்னு அவன் சொல்லுவானா. நீ இப்படி தான் சொல்வேன்னு எனக்கு தெரியும் ஹாரி அப்படின்னு லூப்புன்னு சொல்வார். ஆனால் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி டிசப்பாயிண்டடாக இருப்பார். நான் இதை ஆல்ரெடி உங்ககிட்ட சொன்னேன்னா என்னன்னு தெரில, லூப்பின் ஏன் பார்க்குறதுக்கு ரொம்ப சீக்கிரத்துலேயே வயசானவர் மாதிரி இருக்காருன்னு. ஏன்னா அவர் மாதத்துக்கு ஒரு நாள் ஓநாயாக மாறிட்டுருக்காரு. அவரோட உடம்புல இருக்கிற எல்லா எலும்பும் உடையும், உடஞ்சி விரிஞ்சு இந்த மாதிரிலாம் ஆயிட்டிருக்கு. அவரோட பாடியே ஹோலாக டிரான்ஸ்ஃபார்ம் ஆகிட்டுருக்கு மாதத்துக்கு ஒரு நாள். அப்போது அந்த மனுஷனோட உடம்பு எந்த அளவுக்கு பலவீனமாக ஆயிருக்கும். ஓநாய் தானே, மாதத்துக்கு ஒரு நாள் மாறுறேன், நான் பாட்டுக்கு ஜாலியாக சுற்றுவேன், என்னை பார்த்து எல்லாருமே பயப்படுவாங்க, அது நல்லது தானே அப்படின்னு இருக்கலாம். ஆனால் அது இங்கே பாயிண்டே கிடையாது. அந்த மாதிரி மாதத்துக்கு ஒரு நாள் மாறும்போது அவங்க உடம்பே போயிடும். அதனால தான் லூப்பின் இப்போ பார்க்குறதுக்கு அந்த மாதிரி இருக்கார். ஆனால் இந்த ஃபென்ரிர் கிரேபேக் சைக்கோ இருக்கான்ல, அவன் இந்த பெயினெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக தாங்கிக்கிறான். ஏன்னா அவனோட உடம்புல இருக்கிற எல்லா எலும்பும் உடஞ்சி அவனோட தோல்லாம் பீயிற பெயினை விட அவனுக்கு அடுத்து எல்லாருமே போய் கடிச்சு கொதறி சாப்பிட்றது தான் ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. அதனால தான் அவன் இந்த பெயினெல்லாம் ரொம்ப சந்தோஷமாக தாங்கிக்கிறான். இப்போ தெரியுதா அவனை நான் ஏன் சைக்கோன்னு சொல்கிறேன்னா, அவன் உண்மையாகவே ஒரு சரியான சைக்கோ.
நீ இப்படி தான் சொல்வேன்னு எனக்கு தெரியும் ஹாரி அப்படின்னு லூப்பின் சொல்வாரா. ஆனால் பார்க்குறதுக்கு ரொம்ப டிசப்பாயிண்டடாக இருப்பார். பட் ஸ்டில் நான் உனக்கு ஏதாச்சும் யூஸ்ஃபுல்லாக இருக்கலாம்ல, உனக்கு நான் யாருன்னு தெரியும்ல, என்னால் என்ன பண்ண முடியும்னு உனக்கு தெரியும்ல, உன் கூட நான் வந்தால் உனக்கு ப்ரொடெக்ஷன் ப்ரொவைட் பண்ண முடியும் ஹாரி. நீ என்கிட்ட எக்ஸாக்டாக எங்கே போக போகிறன்ற விஷயத்தெல்லாம் சொல்லணும்னு அவசியம் இல்லை, என்ன பண்ண போகிறன்றதையும் சொல்லணும்னு அவசியம் இல்லை அப்படின்னு அவர் சொல்லிட்டு இருப்பாரா. ஹாரி அப்படியே தயங்குவான். ஆனால் இது ஒரு டெம்டிங்கான ஆஃபராக தான் இருக்கும்.
ஆனால் லூப்பின் இவங்க கூடவே இருக்க போகிறாருனா எப்படி இந்த மிஷன் அவர்கிட்ட இருந்து சீக்ரெட்டாக வச்சுக்கணும்னு ஹாரினால் இமேஜின் பண்ணி கூட பார்க்க முடியல. பட் ஹெர்மாயினி அங்கே பார்க்குறதுக்கு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். அப்போது டாங்ஸ் அப்படின்னு அது கேட்குமா? அவளுக்கு என்ன அப்படின்னு லூப்பின் கேட்பாரா? வெல் அப்படின்னு ஹெர்மாயினி அதோட ரெண்டு புருவத்தையும் நல்லா சுருக்கி வச்சுட்டு பேசும். உங்கள் ரெண்டு பேருக்கும் கல்யாணம் ஆயிடுச்சு, நீங்கள் இப்படி எங்கள் கூட வந்தீங்கன்னா அவள் என்ன நினப்பா அப்படின்னு ஹெர்மாயினி கேட்குமா. டாங்ஸ் பர்ஃபெக்டாக சேஃபாக தான் இருப்பா, அவள் அவளோட பேரண்ட்ஸ் வீட்டில் இருக்கா அப்படின்னு லூப்பின் சொல்வாரா. லூப்பின் பேசுகிற அந்த டோனே ரொம்ப ஸ்ட்ரேஞ்சாக இருக்கிற மாதிரி இருக்கும். அவரோட வாய்ஸே கோல்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். டாங்ஸ் இந்த மாதிரி அவங்க அம்மா அப்பா வீட்டில் யாருக்கும் தெரியாமல் மறைஞ்சிருக்கிற இந்த ஐடியாவே அவனுக்கு சுத்தமாக ஆடாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஏன்னா டாங்ஸ் ஆர்டர் ஆஃப் the ஃபீனிக்ஸோட member. அது மட்டும் இல்லாமல் ஹாரிக்கு தெரிஞ்ச வரைக்கும் டாங்ஸ் இந்த மாதிரி வீட்டில் சும்மா உட்கார்ற பொண்ணே கிடையாது. அவள் எப்போவுமே ஆக்ஷனில் இறங்கணும் அப்படின்னு தான் இருப்பாள்.
ரீமஸ் அப்படின்னு ஹெர்மாயினி ஒரு மாதிரி இழுத்துட்டே பேசும். உங்கள் ரெண்டு பேத்துக்குள்ளே எல்லாம் ஓகேவா இருக்கா? You know ஐ மீன் அப்படின்னு அது ஒரு மாதிரி இழுத்து இழுத்து பேசுமா. எங்கள் ரெண்டு பேர்த்துக்குள்ளே எல்லாமே ஃபைனாக தான் இருக்குது, thank you அப்படின்னு லூப்பின் பட்டுன்னு சொல்லிடுவார். இதோட நம்ம சாப்டர் 11 The Bribe part 1 முடிச்சுக்கலாம். உங்கள் எல்லாரையும் இந்த சாப்டரோட பார்ட் 2ல் வந்து மீட் பண்ணுறேன். Until then, bye bye. Tales by Mini.